إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وأحسن الهدي هدي محمد صلى الله عليه وسلم، وشر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அல்லாஹ்வை தொழுதுவிட்டு அவனுடைய மார்க்கத்தை பற்றி பேசக்கூடிய சபையிலே நாம் எல்லாம் இருந்து கொண்டிருக்கிறோம். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மார்க்கத்தை தேடி வந்து கற்கக்கூடிய மக்களுக்காக என்னென்ன சிறப்புகளை எல்லாம் அல்லாஹு தாலா தருவான் என்பதாக வாக்களித்துள்ளார்களோ அவ்வாறான அனைத்து சிறப்புகளையும் படைத்த ரப்புல் ஆலமீன் நம் அனைவருக்கும் வழங்க வேண்டும் என பிரார்த்தித்தவனாய், கோபத்தை மிஞ்சிய கருணையாளன் என்ற தொடர் தலைப்பினூடாக சென்ற வாரம் நாங்கள் அல்லாஹினுடைய ரஹ்மத், அவனுடைய இரக்கம், அவனுடைய கருணை அடியார்களாகிய எங்கள் மீது ஏன் அவசியம் என்பது குறித்தும், அல்லாஹு தாலா தன்னுடைய அடியார்கள் மீது அளவில்லா கருணையாளனாக இருக்கிறான் என்பதற்கான பல அல் குர்ஆனிய வசனங்கள் குறித்தும், வானவர்கள் முஃமின்களாகிய எங்களுக்காக வேண்டி பிரார்த்திக்கின்ற பொழுது, அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நினைவுபடுத்தியவர்களாகவும், அதே போன்று நபிமார்கள் அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுகின்ற பொழுது அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நினைவுபடுத்தியவர்களாக பாவ மன்னிப்பு தேடியிருக்கிறார்கள், பாவ மன்னிப்பு கேட்டிருக்கிறார்கள் போன்ற அம்சங்கள் குறித்து நாங்கள் பார்த்திருந்தோம். அதே போன்று அல்லாஹு தாலா 100 ரஹ்மத்துகளை படைத்தான்.
அதிலே ஒரே ஒரு ரஹ்மத்தை தான் அல்லாஹு தாலா இந்த பூமிக்கு அனுப்பி வைத்தான். ஏனைய 99 ரஹ்மத்துகளையும் அல்லாஹு தாலா தன் கைவசம் வைத்திருக்கிறான். அந்த ஒரே ரஹ்மத்தின் மூலமாகத்தான் இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து படைப்பினங்களுக்கும் தங்களுக்கு மத்தியில இரக்கத்தை கருணையை பரிமாறிக்கொள்கின்றன. அந்த 99 ரஹ்மத்துகளையும் அல்லாஹு தாலா தன்னுடைய முஃமினான அடியார்களுக்காக வேண்டி நாளை மறுமை நாளிலே அந்த 99 ரஹ்மத்துகளின் மூலமாக கருணை காட்ட வேண்டும், இரக்கம் காட்ட வேண்டும் என்பதற்காக வைத்திருக்கிறான். இந்த 99 ரஹ்மத்துகளையும் காபீர்கள் அறிந்து கொண்டால் அவர்களும் சுவர்க்கத்திலே நுழைந்து விடலாம் என்று ஆசைப்படுவார்கள் என்கின்ற அளவுக்கு அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சிலாகித்து சொன்ன செய்தியை நாங்கள் பார்த்தோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, இன்றைய தினம் அல்லாஹ்வினுடைய அடியார்களாகிய நாங்கள் அன்றாடம் பாவ காரியங்களிலே ஈடுபடக்கூடியவர்கள். அப்படியான பாவிகளாகிய எங்களை அல்லாஹு தாலா மன்னிப்பதன் மூலம், எங்களுடைய பாவங்களை அல்லாஹு தாலா மன்னிப்பதன் மூலம் எந்த அளவு கருணையாளனாக இருக்கிறான் என்பது குறித்து தெரிந்து கொள்ள இருக்கிறோம். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, உமர் இப்னு ஹத்தாப் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லுகிறார்கள், ஒரு முறை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் சிறை கைதிகள் வந்தனர். அந்த சிறை கைதிகளில் ஒரு பெண்மணி இருந்தாள். அந்த பெண்மணி தன்னுடைய குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிறாள் பாலூட்டுவதற்காக. அவளுடைய பால் சுரந்து கொண்டிருக்கிறது. எனவே அந்த கைதிகள் கூட்டத்திலே தன்னுடைய குழந்தையை தேடிக்கொண்டிருக்கிறாள். அந்த குழந்தையை கண்டவுடன் அந்த குழந்தையை தூக்கி அணைத்து மார்பகத்திலே பால் கொடுக்கிறாள். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை பார்த்து கேட்டார்கள், அத்துரவுன ஹாதிஹி தாரிஹத்தன் வலதஹா ஃபின்னார். இந்த தாய் தன்னுடைய குழந்தையை நெருப்பிலே வீசுவதற்கு விரும்புவாளா என்று கேட்டார்கள். சஹாபாக்கள் சொன்னார்கள், லா யா ரசூலல்லாஹ், அவள் விரும்ப மாட்டாள், அதற்கு அவள் சக்தி பெற மாட்டாள், தன்னுடைய குழந்தையை நெருப்பிலே தூக்கி போட மாட்டாள். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், லல்லாஹு அர்ஹமு பிஇபாதிஹி மின் ஹாதிஹி பிவலதிஹா. இந்த தாய் தன்னுடைய குழந்தையில் வைத்திருக்கின்ற அந்த கருணையை விட, இரக்கத்தை விட படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் வைத்திருக்கிறான் என்பதாக அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்ப அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலா சுவர்க்கத்தையும் நரகத்தையும் படைத்திருக்கிறான். இந்த உலகத்திலே ஒரு பயிற்சி களமாக இந்த உலகத்தை வைத்து அவனுடைய அடியார்களாகிய எங்களை அல்லாஹு தாலா அனுப்பியிருக்கிறான்.
நல்ல மல்கள் செய்து சுவர்க்கத்தினுடைய வேயை நாங்கள் தெரிவு செய்து பயணித்தால் அல்லாஹு தாலா சுவர்க்கத்தை தருவான். பாவ காரியங்களில் ஈடுபட்டால் அந்த பாவத்துக்கான தண்டனை அல்லாஹு தாலா நரகிலே தந்துவிட்டு அவனை நம்பிய ஒரே காரணத்துக்காக என்ன செய்வான், மீண்டும் அல்லாஹு தாலா சுவர்க்கத்துக்கு அனுப்புவான். முஃமின்களுக்கு. காவிர்கள் முஷ்ரிக்குகள் அவர்கள் நிரந்தரமாக என்ன செய்வார்கள், நரகத்திலே தங்கி இருப்பார்கள். அல்லாஹு தாலா இவ்வளவு இரக்கமுள்ள ரப்பு அநியாயமாக தன்னுடைய அடியார்களை நரகிலே போட மாட்டான் என்பதற்கு மிக ஒரு பொருத்தமான உதாரணம் தான் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன இந்த செய்தி. தன்னுடைய குழந்தையை ஒரு தாய் நெருப்பிலே போடுவதற்கு விரும்புவாளா என்று கேட்டுவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொல்லுகிறார்கள், இந்த தாய் தன்னுடைய குழந்தை மீது வைத்திருக்கின்ற இரக்கத்தை விட படைத்த ரப்புல் ஆலமீன் தன்னுடைய அடியார்கள் மீது இரக்கம் வைத்திருக்கிறான். அப்ப படைத்த ரப்புல் ஆலமீன் அநியாயமாக தன்னுடைய அடியார்களை நரக நெருப்பிலே என்ன செய்ய மாட்டான், தூக்கி வீசி விட மாட்டான். எனவேதான் இந்த உலகத்திலே மனிதர்களாகிய நாங்கள் அன்றாடம் பாவம் செய்யக்கூடியவர்கள். இது படைத்த ரப்புக்கே தெரியும். அப்படித்தான் படைத்திருக்கிறான். ஒவ்வொரு மனிதனுடையும் ஒவ்வொரு ஷைத்தானை அல்லாஹு தஆலா என்ன செய்து வைத்திருக்கிறான், படைத்து வைத்திருக்கிறான். இன்ன ஷைத்தான இஜ்ரி மினல் இன்சானி மஜ்ரத் தமி, இரத்தம் ஓடுகின்ற நாளங்களிலே ஷைத்தான் என்ன செய்கிறான், ஓடிக்கொண்டிருக்கிறான். சந்தர்ப்பம் வருகின்ற பொழுது நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள். இதெல்லாம் தெரிந்த ரப்புல் ஆலமீன் தான் அதற்கான பாவ மன்னிப்பை தன்னிடம் கேட்குமாறு என்ன செய்கிறான், அல்லாஹு தாலா அடியார்களை பார்த்து சொல்லுகிறான், நீங்கள் பாவ மன்னிப்பை கேளுங்கள், நான் மன்னிக்கிறேன் என்று அல்லாஹு தாலா வாக்களிக்கிறான். அவனை நம்பிய மக்கள் அநியாயமாக நரக நெருப்புக்கு போய்விடக்கூடாது என்பதிலே எங்களை விட அல்லாஹு தாலா மிக கருணையாளனாக இருக்கிறான், கரிசனையாக இருக்கிறான். நான் பாவம் செய்யக்கூடாது, நான் நரகத்துக்கு போகக்கூடாது என்று நான் நினைப்பதை விட, ஒவ்வொரு மனிதனும் நினைப்பதை விட, ஒவ்வொரு முஃமினும் நினைப்பதை விட, படைத்த ரப்பு என்னுடைய அடியானை நரகத்திலே என்ன செய்து விடக்கூடாது, போட்டு விடக்கூடாது என்பதில் மிக கரிசனையாக இருக்கிறான். அதால தான் அல்லாஹு தாலா நீங்கள் செய்யக்கூடிய பாவங்களுக்கு உடனே என்ன செய்யுங்கோ, பாவ மன்னிப்பு கோருங்கள், நான் பாவத்தை மன்னிக்கிறேன் என்று சொல்லுகிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, எந்த அளவு அல்லாஹ் இரக்கம் உள்ளவன் என்றால், ஒருவர் காஃபிராக இருக்கிறார், இணை வைப்பாளராக இருக்கிறார். அவர் வாழுகின்ற காலத்திலே அல்லாஹுக்கு இணையை வைக்கிறார். அல்லாஹை மிகவும் கோபப்படுத்தக்கூடிய செயல் அல்லாஹுக்கு இணை வைப்பது. அல்லாஹுக்கு நிகராக ஒன்றை இந்த உலகத்திலே உருவாக்கி அல்லாஹுக்கு மாத்திரம் கொடுக்கப்பட வேண்டிய கண்ணியங்களையும் சிறப்புகளையும் வணக்க வழிபாடுகளையும் அவனுக்கு நிகராக உருவாக்கப்பட்டதுக்கு கொடுப்பதை பார்க்கின்ற பொழுது படைத்த ரப்புல் ஆலமீன் அதிகமாக கோபம் கொள்கிறான்.
அப்படியான ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது, அப்படியான ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அனைத்து பாவங்களையும் மன்னித்து அந்த பாவங்கள் அனைத்தையுமே நன்மைகளாக அல்லாஹ் தஆலா என்ன செய்கிறான்? மாற்றி கொடுக்கிறான். எந்த அளவு அல்லாஹ்வினுடைய கருணை இருக்கு. இந்த உலகத்தில் நாங்கள் சர்வசாதாரணமாக பழகுறோம், பேசுகிறோம். யாராவது என்னையாவது ஒரு தப்பு செய்தா அவரை மன்னிக்கும், மன்னிச்சாலும் அவர்கள் ஒரு டொட் நம்மளுக்கு என்ன செய்யும் இருக்கும். ஆனால் படைத்த ரப்பு அப்படிப்பட்டவன் கிடையாது. இது தாய் தகப்பனுக்கு இடையிலான ஒரு குழந்தைக்கும் பெற்றோருக்கும் இடையிலான கருணையாக இருந்தாலும் சரி, இரக்கமாக இருந்தாலும் சரி, நம்மளுக்கு அநியாயம் செய்து விட்டார், நம்முடைய பெற்றோர் நம்மளுக்கு அநியாயம் செய்திருக்கிறார், நம்முடைய குழந்தை நம்மளுக்கு அநியாயம் செய்திருக்கிறது என்று தெரிந்து அதை மன்னித்த பின்னரும் மனதில் ஒரு கவலை என்ன செய்யும் இருக்கும். ஆனால் ரப்புல் ஆலமீனுக்கு காலமெல்லாம் அநியாயம் செய்த ஒருவன், காலமெல்லாம் படைத்த ரப்புக்கு இணை வைத்த ஒருவன், அவன் இஸ்லாத்தை ஏற்கின்ற பொழுது அவனை மன்னிப்பது மாத்திரம் கிடையாது, அவன் செய்த அனைத்து பாவமான காரியங்களையும் நன்மையாக படைத்த ரப்புல் ஆலமீன் என்ன செய்கிறான்? மாற்றி கொடுக்கிறான். இல்லாமன் தாப வ ஆமன வ அமில சாலிஹா, யார் இணை வைப்பிலிருந்து தௌபா செய்து மீண்டு அல்லாஹ்வை ஈமான் கொண்டு நல்லமல்கள் புரிகிறார்களோ, ஃபஉலாஇக யுபத்திலுல்லாஹு ஸய்யிஆத்திஹிம் ஹஸனாத், அல்லாஹு தாலா அவருடைய அனைத்து பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி கொடுக்கிறான். வகான அல்லாஹு கஃபூரன் ரஹீமா, அல்லாஹு தாலா மிக மன்னிப்பாளனாகவும் கருணை காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான் என்பதாக அந்த வசனத்தை முடிக்கிறான். அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு மரண தருவாயில் இருக்கிறார்கள். சிவரை நோக்கி அழுது கொண்டே இருக்கிறார்கள். மரண தருவாய், சக்ராத்துடைய சந்தர்ப்பம், சிவரை பார்த்துட்டு அழுது கொண்டே இருக்கிறார்கள். இப்போ அவர மகனார் அப்துல்லாஹ் இப்னு அம்ர் வந்து, யா அபதா, தன்னுடைய தந்தையே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உமக்கு இப்படியெல்லாம் நன்மாராயம் சொல்லியிருக்கிறார்களே, ஏன் நீங்கள் அழ வேண்டும் என்பதாக கேட்கிறார்கள். அப்பொழுது அவர்களுடைய வாழ்க்கை வரலாறை தன்னுடைய மகனுக்கு என்ன செய்கிறார்கள், சொல்லுகிறார்கள். என்னுடைய வாழ்க்கை மூன்று கட்டங்களாக என்ன செய்தது இருந்தது. இஸ்லாத்திற்கு முதல் ஒரு கட்டம், இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது ஒரு கட்டம், இஸ்லாத்துக்கு பின்னால என்ன ஒரு கட்டம். இஸ்லாத்துக்கு முன்னால் இருந்த அந்த கட்டத்தை பொறுத்தவரையில அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது மிகவும் கோபமுள்ள ஒரு மனிதனாக நான் இருந்தேன். அவரை கொலை செய்வதற்கான சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் அவரை நான் கொலை செய்திருப்பேன் என்று சொல்கிறார்கள். அல்லாஹு தாலா அதிலிருந்து என்னை பாதுகாத்து இந்த இஸ்லாத்தை எனக்கு என்ன செய்தான், புரிய வைத்தான். என்னுடைய உள்ளத்தில் இஸ்லாத்தை போட்டான். இந்த சம்பவத்தை சொல்ல அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ஆரம்பிக்கின்ற பொழுது சொல்லுகின்ற வார்த்தை, இன்ன அஃலல மா நுஇத்து, இந்த உலகத்திலே நான் தயார்படுத்தியதில் மிகவும் சிறந்தது ஷஹாதத்து அல்லா இலாஹ இல்லல்லாஹ் வ அன்ன முஹம்மதர் ரசூலுல்லாஹ். இந்த ஷஹாதா கலிமா, கலிமத்து ஷஹாதா, இதுதான் இந்த உலகத்திலேயே நான் தயார்படுத்தியதில் மிகவும் சிறந்தது என்று சொல்லித்தான் இந்த பேச்சை ஆரம்பிக்கிறார்கள்.
மூன்று கட்டங்களாக என்ன செய்தது என்னுடைய வாழ்க்கை இருந்தது. அதில் முதல் கட்டம், இஸ்லாத்துக்கு முன்னால தூதர் மீது மிகவும் கோபமுள்ளவனாக நான் இருந்தேன். அவரை கொலை செய்ய எனக்கு சந்தர்ப்பம் கிடைத்திருந்தால் நான் கொலை செய்திருப்பேன். அப்படியே நான் மரணித்திருந்தால் நரகிலே என்ன செய்திருப்பேன், போயிருப்பேன். அல்லாஹு தாலா எனக்கு என்ன செய்தான், இஸ்லாத்தை தந்தான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் நான் வந்தேன். அல்லாஹ்வின் தூதரே, உங்களுடைய வலது கரத்தை விரியுங்கள், நான் உங்களிடம் பையத் செய்ய போகிறேன் என்று சொன்னேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன்னுடைய கையை விரித்தார்கள். பையத் செய்வதற்காக கொண்டு சென்ற கையை நான் திருப்பி எடுத்துக்கொண்டேன். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்டார்கள், மாலகைய அம்ர் இப்னு ஆசே, எதற்காக வேண்டி இப்படி செய்கிறீர்கள்? அப்பொழுது நான் சொன்னேன், அரத்து அன் அஷ்தரித்த, நான் ஒரு விடயத்தை நிபந்தனையிட ஆசைப்படுகிறேன் அல்லாஹ்வின் தூதரே. தஷ்தரித்து பிமாதா, எதை நிபந்தனையிடப் போகிறீர்? ஐயுகுஃபரலி, நான் மன்னிக்கப்பட வேண்டும், என்னுடைய பாவங்கள் அனைத்துமே மன்னிக்கப்பட வேண்டும். இஸ்லாத்துக்கு முன்னால அல்லாஹுக்கும் அவருடைய தூதருக்கும் எதிரியாக இருந்தார். எந்த அளவுக்கு என்றால், ஹபஷாவுக்கு முதலாவது ஹிஜ்ரத் சில சஹாபாக்கள் சென்றார்கள், அபிசீனியாவுக்கு போனார்கள். அங்கே நஜ்ஜாஷி மன்னரிடம் கோரிக்கை விடுத்தார், அவர்களை ஹபஷாவிலிருந்து துரத்துமாறு. அம்ர் இப்னு ஆஸ் இஸ்லாத்தை என்ன செய்வதற்கு முன்னால், ஏற்றுக்கொள்வதற்கு முன்னால் பத்ரிலே அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக போரிட்டார், உஹதிலே அல்லாஹ்வின் தூதருக்கு எதிராக போரிட்டார். இப்படி பெரிய பெரிய பாவங்கள் எல்லாம் என்ன செய்திருக்கிறார். நான் பையத் செய்கிறேன், ஆனால் எனக்கு ஒரு நிபந்தனை நீங்க நான் சொல்றேன், அதை நீங்க என்ன செய்யணும், ஏற்றுக்கொள்ளணும். என்னுடைய பாவங்கள் அனைத்தும் என்ன செய்யப்படணும், மன்னிக்கப்படணும். அப்பொழுது அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள், அம்மா அலிம்த அன்னல் இஸ்லாம யஹ்திமு மா கான கப்லா, உமக்கு தெரியாதா, ஒருவர் இஸ்லாத்துக்குள் வந்துவிட்டால் அந்த இஸ்லாம் அதற்கு முன்னால் அவர் செய்த அனைத்து விடயங்களையும் அனைத்து பாவங்களையும் தகர்த்து விடும் என்பது உமக்கு தெரியாதா என்று சொன்னார். அதன் பின்னர் தான் என்ன செய்தேன், நான் பையத் செய்தேன். இந்த நிலையிலேயே நான் மரணித்திருந்தால் நான் சொர்க்கத்திலே நுழைந்திருப்பேன். இது இரண்டாவது கட்டம். பின்னால எனக்கு சில பொறுப்புகள் வந்தன. அந்த பொறுப்புகளில் நான் சரியாக நடந்து கொண்டேனா இல்லையா என்பது குறித்து தான் இந்த சந்தர்ப்பத்தில் நான் என்ன செய்து கொண்டிருக்கிறேன், அழுது கொண்டிருக்கிறேன் என்பதாக அம்ர் இப்னு ஆஸ் ரலியல்லாஹு அன்ஹு சொன்னார். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, அல்லாஹு தாலா காலகாலமாக அவனை கோபமூட்டக்கூடிய செயலை செய்த ஒரு மனிதன் இஸ்லாத்தை ஏற்றுக்கொள்ளுகின்ற பொழுது அவனுடைய அனைத்து பாவங்களையும் நன்மைகளாக மாற்றி அவன் பற்றிய நல்லெண்ணத்தை அல்லாஹு தாலா ஏற்படுத்துகிறான் என்றால் எந்த அளவு கருணையாளனாக படைத்த ரப்புல் ஆலமீன் இருப்பான் என்பதை அன்பிற்குரிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். வமை யஅமல் சூஅன், அல் குர்ஆனிலே பல இடங்களிலே அல்லாஹு தாலா பாவத்தை செய்தால் மன்னிப்பு கேளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள், நான் மன்னிக்க தயார். அல்லாஹு தாலா மன்னிக்க மாட்டான் என்று நீங்கள் நிராசை அடைந்து இருந்து விடாதீர்கள். வமை யஅமல் சூஅன் அவ் யழ்லிம் நஃப்ஸஹு, கெடுதியை யார் செய்கிறாரோ, தனக்குத்தானே அநியாயம் பாவமான காரியங்களில் யார் ஈடுபடுகிறாரோ, சும்ம யஸ்தக்ஃபிரில்லாஹ, அதை நினைத்து அல்லாஹ்விடம் யாரெல்லாம் பாவ மன்னிப்பு தேடுகிறார்களோ, யஜிதில்லாஹ கஃபூரர் ரஹீமா, அல்லாஹ்வை மன்னிப்பாளனாகவும் கருணையாளனாகவும் அவர் பெற்றுக்கொள்வார் என்பதாக அல்லாஹ் தஆலா சொல்கிறான்.
இரையச்சம் உள்ள மக்களுடைய பண்புகள் குறித்து அல்லாஹ் தஆலா சொல்கிறான். உஇத்தத் லில் முத்தகீன் என்று சொல்லிவிட்டு அல்லதீன யுன்ஃபிகூன ஃபிஸ் ஸர்ராஇ வல் ضர்ராஇ, அப்படி இரையச்சம் உள்ள மக்களுடைய பண்புகளை சொல்லிக் கொண்டு வருகின்ற பொழுது வல்லதீன இதா ஃபஅலு ஃபாஹிஷத்தன், ஒரு இழிவான செயலை அவர்கள் செய்துவிட்டால், அவ் லலமு அன்ஃபுஸஹும், அவர்களுக்கு அவர்களே அநியாயம் செய்துவிட்டால், பாவமான காரியங்களை அவர்கள் செய்துவிட்டால், தக்கருல்லாஹ, அல்லாஹ்வை அவர்கள் நினைத்து பார்ப்பார்கள். அல்லாஹு தாலா மிக கருணையாளன், அவனுடைய கருணை என்னில் அடங்காதது, மட்டிட முடியாதது. அல்லாஹு தாலா எனக்கு என்னையெல்லாம் அருள் செய்திருக்கிறான், அப்படி அருள் செய்த அல்லாஹுக்கு நான் மாறு செய்து விட்டேனே, பாவம் செய்து விட்டேனே என்று அல்லாஹ்வை நினைவு கூர்ந்து ஃபஸ்தக்ஃபரு லிதுனூபிஹிம், அவருடைய பாவங்களுக்காக வேண்டி அவர்கள் பாவ மன்னிப்பு தேடுவார்கள். அல்லாஹ் கேட்கிறான், வமை யக்ஃபிரு துனூப இல்லல்லாஹ், அல்லாஹ்வை தவிர யாரு பாவங்களை மன்னிக்க முடியும்? அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, இது யாருடைய பண்பு? முத்தகூன்கள், இரையச்சம் உள்ளவருடைய பண்பு. இரையச்சம் உள்ளவரும் பாவம் செய்வார்கள். மனிதன் என்றால் அவர்கள் என்ன செய்வார்கள்? பாவம் செய்வார்கள் என்பது நியதி, இந்த உலகத்தினுடைய நியதி. எல்லாரும் என்ன செய்வார்கள்? பாவம் செய்வார்கள். ஆனால் முத்தகூன்கள், இரையச்சம் உள்ளவர்கள் பாவம் செய்துவிட்டால் அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை நினைவு கூர்ந்து, அவனுடைய அருட்கொடைகளை நினைவு கூர்ந்து அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடுபவர்களாக மாறுவார்கள். இந்த நிலைக்கு தான் நாங்கள் வரணும். அறவே பாவம் செய்யாமல் எங்களால் என்ன செய்ய முடியாது, இருக்க முடியாது. அப்படி ஒரு சமுதாயம் இருந்தால் அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் என்ன சொன்னார்கள்? பாவமே செய்ய முடியாத ஒரு சமுதாயம் இருந்தால் அந்த சமுதாயத்தை அல்லாஹு தாலா அழித்து விட்டு பாவம் செய்யக்கூடிய ஒரு சமுதாயத்தை அல்லாஹு தாலா கொண்டு வருவான். கொண்டு வந்து அந்த பாவத்திற்காக வேண்டி பாவ மன்னிப்பு தேடக்கூடிய ஒரு சமுதாயத்தை அல்லாஹு தாலா என்ன செய்வான்? கொண்டு வருவான். அல்லாஹு தாலாவுடைய பாவங்களை மன்னிப்பான். இப்போ பாவமே யாராலும் என்ன செய்ய முடியாது, செய்யாம இருக்க முடியாது. பாவங்கள் செய்வார்கள். மனிதர்கள் என்றால் பாவங்கள் என்ன செய்வார்கள்? செய்வார்கள். அவர்கள் இரையச்சம் உள்ளவர்களாக இருந்தாலும் சரி பாவங்கள் செய்வார்கள். ஆனால் இரையச்சம் உள்ளவர்கள் எப்படி நடந்து கொள்வார்கள்? பாவம் செய்தால் அந்த பாவத்தை உடனுக்குடனே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்களாக என்ன செய்வார்கள்? மாறுவார்கள் என்பதைத்தான் அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹு தாலா எங்களுடைய எஜமான், அல்லாஹ் எங்களை படைத்தவன். அடியார்களிடம் எப்படி கேட்கிறான்? நபிமொழியை பாருங்க, ரெண்டு மூணு நபிமொழி எழுதியிருக்கிறது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர் சொன்னார்கள், அல்லாஹு தாலா தினமும் அடிவானத்துக்கு என்ன செய்கிறான்? இறங்குகிறான். தினமும் இரவு நேரங்களிலே ஹீன யப்கா சுலுசுல் லைலில் ஆஹிர், இரவை மூணா பிரிச்சு கடைசி பகுதியில், இரவை மூணா பிரிச்சு கடைசி பகுதியில் அல்லாஹு தாலா தினமும் என்ன செய்கிறான்? அடிவானத்துக்கு இறங்குகிறான். இறங்கி ஒரு எஜமான், எங்களை படைத்தவன், அடியார்களிடம் எப்படி கேட்கிறான்? மை யதுஊனி, அழைப்பவர்கள் யார் இருக்கிறார்கள்? என்னை அழைத்து பிரார்த்திக்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள்? ஃபஅஸ்தஜீப லஹு, அவருடைய அழைப்புக்கு நான் பதில் சொல்கிறேன். மை யஸ்அலுனி, என்னிடம் கேட்கக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள், ஃபஉஅத்தியஹு, அவருக்கு நான் கொடுக்கிறேன். மை யஸ்தக்ஃபிருனி, என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் யார் இருக்கிறார்கள், ஃபஅக்ஃபிர லஹு, அவரை நான் மன்னித்து விடுகிறேன். இது யாரு கேட்க? எங்களுடைய எஜமான், எங்களை படைத்த ரப்பு, எங்களை படைத்த ரப்பு எங்களிடம் கேட்கிறான். என்னை அழைக்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, நான் பதில் அளிக்கிறேன். என்னிடம் கேட்கக்கூடியவர்கள் இருக்கிறீர்களா, நான் கொடுக்கிறேன். என்னிடம் பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் இருக்கிறார், நான் மன்னிக்கிறேன். அல்லாஹு தஆலா அநியாயமாக ஒரு அடியானை நரகிலே போடக்கூடாது என்று என்ன செய்கிறான், விரும்புகிறான். அந்த அளவு கருணையாளர் எங்களை படைத்த ரப்புல் ஆலமீன். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹு தஆலா சொல்வதாக சொன்ன ஒரு செய்தி, யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னி ஹர்ரம்து துல்ம அலா நஃப்சி, அநியாயம் செய்வதை எனக்கு நானே தடை செய்திருக்கிறேன், ஹராமாக்கி இருக்கிறேன், நான் யாருக்குமே அநியாயம் செய்ய மாட்டேன். வஜஅல்து பைனக்கும் முஹர்ரமா, எனவே உங்களுக்கும் அதை நான் என்ன செய்திருக்கிறேன், அநியாயம் செய்வதை ஹராமாக்கி இருக்கிறேன். ஃபலா தவாலமு, நீங்கள் ஒருவருக்கொருவர் அநியாயம் செய்து கொள்ளாதீர்கள். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் தால்லுன், நீங்கள் அனைவருமே வழிகேட்டிலே இருந்தீர்கள். இல்லாமன் ஹதைத்துஹு, நான் நேர்வழி காட்டியவர்களை தவிர. ஃபஸ்தஹ்தூனி அஹ்திக்கும், என்னிடம் நேர்வழியை கேளுங்கள், நான் நேர்வழி காட்டுகிறேன். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, குல்லுக்கும் ஜாயிஉன், நீங்கள் அனைவருமே பசித்தவர்கள். இல்லாமன் அத்அம்துஹு, யாருக்கெல்லாம் நான் உணவளித்தேனோ அவர்களை தவிர. என்னிடம் உணவை தருமாறு தேடுங்கள், கேளுங்கள், நான் உங்களுக்கு உணவளிக்கிறேன். யா இபாதி, அடியார்களே, குல்லுக்கும் ஆரின், நீங்கள் அனைவருமே ஆடையற்றவர்களாக இருந்தீர்கள். இல்லாமன் கசௌத்துஹு, நான் ஆடை அணிவித்தவர்களை, ஆடை கொடுத்தவர்களை தவிர. என்னிடம் ஆடையை கேட்டு பெற்றுக்கொள்ளுங்கள், நான் அதை தருகிறேன். யா இபாதி, என்னுடைய அடியார்களே, இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் நீங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள். இன்னக்கும், நிச்சயமாக நீங்கள், துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடியவர்கள். அல்லாஹ்க்கு தெரியும், யாருமே இங்க பாவத்தை விட்டும் பரிசுத்தமானவர்கள் கிடையாது. இந்த உலகத்திலே அனைத்து மனிதர்களும் என்ன செய்யக்கூடியவர்கள், பாவம் செய்யக்கூடியவர்கள். ஃபஸ்தக்ஃபிரூனி, என்னிடம் நீங்கள் பாவ மன்னிப்பு கேளுங்கள், அக்ஃபிர் லக்கும், நான் உங்களை மன்னிக்கிறேன். இரவு பகலாக நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள். எங்களை படைத்த ரப்புக்கு தெரியும். அவன் எங்களிடம் கேட்பது ஒரே ஒரு விடயம்தான், அந்த பாவத்தை நீ நினைத்து கவலைப்பட்டு என்னிடம் தௌபா செய், என்னிடம் பாவ மன்னிப்புக்கள், நான் அதை மன்னித்து விடுகிறேன், நான் அதை மன்னித்து விடுகிறேன். அலம் யஅலமு அன்னல்லாஹ ஹுவ யக்பலு தௌபத அன் இபாதி. அவர்களுக்கு தெரியாதா, நிச்சயமாக அல்லாஹு தஆலா தன்னுடைய அடியார்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான், தன்னுடைய அடியார்களுடைய பாவ மன்னிப்பை ஏற்றுக்கொள்ளக்கூடியவனாக இருக்கிறான். அவர்களுக்கு தெரியாதா? வஹுவல்லதி யக்பலு தௌபத அன் இபாதிஹி வ யஅஃபு அனி ஸய்யிஆத்தி. தௌபாவை ஏற்றுக்கொண்டு பாவங்களை மன்னிக்கக்கூடியவனாக படைத்த ரப்புல் ஆலமீன் இருக்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய உறவுகளே, நாங்கள் நினைக்கிறோம் தௌபா என்றால் அது ஒரு பெரிய விஷயம், மணித்தியால கணக்கில் டைம் ஒதுக்கி அதுக்காக வேண்டி நாங்கள் மினக்கடணும். அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. ஏண்டா நான் காலந்தொட்டும் தௌபாண்டா அது ரமலான்ல மோளை சொல்லிக் கொடுக்க நாம செல்றது, அதுதான் தௌபான்னு ஒரு காலத்தில் நாம் என்ன செஞ்சிருந்தோம், தெரிஞ்சிருந்தோம். தௌபா என்பது நான் ஒரு பாவத்தை செய்து விட்டேனா அந்த பாவத்தை நினைத்து கவலைப்பட்டு, யா அல்லாஹ் இந்த பாவத்தின் பக்கம் இனிமேல் நான் மீள மாட்டேன், என்னை மன்னித்து விடு என்று யாரெல்லாம் ரப்பிடம் கேட்கிறார்களோ அதுதான் தௌபா. அந்த தௌபாவை அல்லாஹு தாலா ஏற்றுக்கொள்கிறான் என்பது அவர்களுக்கு தெரியாதா என்று அல்லாஹு தாலா கேட்கிறார். எங்களை பார்த்து தௌபா செய்யக்கூடிய மக்களாக நாங்கள் என்ன செய்யணும், மாறணும். அதை அல்லாஹு தாலா எதிர்பார்க்கான். இந்த அடியானை நான் மன்னிக்கணும், எப்படியா அந்த அடியான சுவர்க்கத்தில் நான் என்ன செஞ்சிடணும், நுழைவிச்சிடணும். கருணையாளன், இரக்கம் உள்ளவன். நாம் ஒரு பேர் மீது இரக்கம் வைத்திருந்தால் ஏதாவது சிக்கலிலே அவர் மாட்டுப்படக்கூடாது என்பதில் எந்த அளவு கரிசனையாக இருக்கிறோம். அப்ப படைத்த ரப்பு எங்கள் மீது இரக்கம் வைத்திருக்கிறான், ரஹ்மான் ரஹீம். அப்ப நாங்கள் அநியாயமாக நரகத்துக்கு போயிடக்கூடாது என்பதில் மிக கரிசனையாக அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், இருக்கிறான். எனவே பாவம் செய்தால் மன்னிப்பு கேளுங்கள், பாவ மன்னிப்பு தேடுங்கள். அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள் ஒரு முறை, படைத்த ரப்புல் ஆலமீன் யாரெல்லாம் பகலிலே பாவம் செய்கிறார்களோ அவரை மன்னிப்பதற்காக வேண்டி தன்னுடைய கையை விரித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். தௌபா செய்தால் அதை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி தன்னுடைய கையை விரித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். யாரெல்லாம் இரவிலே பாவம் செய்கிறார்களோ அவர்களுடைய தௌபாவை ஏற்றுக்கொள்வதற்காக வேண்டி பகலிலே அல்லாஹு தஆலா என்ன செய்கிறான், கையை விரித்து வைத்துக் கொண்டிருக்கிறான். எதிர்பார்க்கிறான் அல்லாஹ் நாம தௌபா செய்து முன்றணும். பாவம் செய்வோம், உடனடியாக இஸ்திக்பார் செய்யணும். இதுதான் அல்லாஹ்வினுடைய எதிர்பார்ப்பு. யாராக இருந்தாலும் பாவம் செய்வோம் என்பது அல்லாஹ் தஆலா இன்னக்கும் துஹ்திஊன பில்லைலி வன்னஹார், நிச்சயமாக நீங்கள் இரவிலும் பகலிலும் பாவம் செய்யக்கூடியவர்களாக இருக்கிறீர்கள். அல்லாஹ்க்கு தெரியும், அப்படித்தான் எங்களை அல்லாஹு தஆலா படைத்திருக்கிறான். அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தஆலாவின் நல்லடியார்களே, இறுதியாக ஒரு செய்தி அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள். சொல்ல கேட்டது அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் பதிவு செய்கிறார்கள். ஒரு அடியான் பாவம் செய்கிறான்.
செய்துவிட்டு அல்லாஹ்விடம் ரப்பி அது நபுத்து, யா அல்லாஹ் நான் பாவம் செய்து விட்டேன், ஃபக்ஃபிர்லி, என்னை மன்னித்து விடு என்று ஒரு அடியான் கேட்கிறான். இப்ப ரப்பு கேட்கான், வானவர்களிடம் கேட்கான், அல்லாஹ் தெரியும், வானவர்களிடம் கேட்கான், என்னுடைய அடியான் அவனுக்கு ஒரு ரப்பு இருக்கிறான், அவன் பாவங்களை மன்னிப்பான் அல்லது அதற்காக வேண்டி தண்டனை கொடுப்பான் என்பதை அறிந்திருக்கிறானா? ஆம், அறிந்திருக்கிறான். அல்லாஹ்வை சொல்லிட்டு என்ன செய்யறான்? பதில் சொல்கிறான், ஆம் அறிந்திருக்கிறான். கஃபர்துலி அபதி, என்னுடைய அடியானை நான் என்ன செய்து விட்டேன்? மன்னித்து விட்டேன். சஹீஹ் புகாரிலே பதிவு செய்யப்படக்கூடிய செய்தி. பின்பு கொஞ்ச காலம் பாவங்கள் செய்யாமல் என்ன செய்கிறார்? வாழ்கிறார். புற ஒரு பாவத்தை செய்கிறார். கொஞ்ச காலம்னா மாசக்கணக்கு வருஷக்கணக்கு இல்லை, கொஞ்ச நேரம் என்ன செய்கிறார்? பாவம் செய்யாம சும்மா மக்கத்த மாஷா அல்லாஹ், அல்லாஹ் நாடுகின்ற வரைக்கும் பாவம் செய்யாம என்ன செய்கிறார்? இருக்கிறார். புறவை என்ன செய்கிறார்? ஒரு பாவத்தை செய்கிறார். ரப்பி அது நபுத்து ஃபக்ஃபிர்லி, யா அல்லாஹ் நான் பாவம் செய்துட்டேன், என்ன மன்னிச்சிரு. அதே போல அல்லாஹ் தஆலா சொல்கிறான், அவனுக்குன்னு ஒரு ரப்பு இருந்து அந்த பாவத்தை மன்னிப்பான், அந்த பாவத்துக்கு தண்டனை கொடுப்பான் என்கிறதுக்கு அவனுக்கு தான் அவன் என்னென்ன பாவ மன்னிப்பு தருகிறான். கஃபர்துலி அபதி, அவனை நான் மன்னித்து விட்டேன். மூன்றாவது முறையும் கஃபர்துலி அபதி, அவனை நான் மன்னித்து விட்டேன் என்று சொல்லிவிட்டு அல்லாஹ்வின் தூதர் சொன்னார்கள், ஃபல் யஅமல் மாஷா, இதுக்கு புறம் அவன் விரும்புறது என்ன செய்யட்டும், செய்யட்டும். பாவம் செஞ்சுட்டு இன்னொரு புது பாவத்தை செஞ்சுட்டு அல்லாஹ்ட்ட கேட்டால் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். இவ்வளவு மன்னிப்பாளன் அல்லாஹ் என்பதை அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அல்லாஹ் விளங்கப்படுத்துகிறார்கள். நாம கேட்காதான் குர்ஆன் அல்லாஹ்ட்ட, நாம கேட்காதான். அல்லாஹ் தஆலா என்ன சொல்கிறான்? குல் யா இபாதியல்லதீன அஸ்ரஃபு அலா அன்ஃபுஸிஹிம் லா தக்னது மிர் ரஹ்மத்தில்லாஹ். பாவம் செய்த என்னுடைய அடியார்களே, நீங்கள் அல்லாஹ்வினுடைய கருணையை விட்டும் நிராசை அடைந்து விடாதீர்கள். இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, அல்லாஹ் தஆலா அனைத்து பாவங்களை மன்னிப்பான், இணை வைப்பையும் மன்னிப்பான். தௌபா செய்து என்ன செஞ்சிருவான்? மன்னிச்சிருவான். இணை வைப்பையும் அல்லாஹ் தஆலா என்ன செய்வான்? தௌபா செய்து என்றால் இல்லா மன் தாப வ ஆமன வ அமில சாலியா ஃபவுலாயிக யுபத்திலுல்லாஹு செய்யாத்தி ஹஸனாத். ஏன் பாவத்தை அவன் செய்த இணை வைப்பு அனைத்தையுமே நல்லதா என்ன செய்வான்? மாற்றி கொடுப்பான். எப்ப இணை வைப்பை மன்னிக்க மாட்டான்? அப்படியே மௌத்தாயினான். இணை வைப்போடைய மௌத்தாயினா அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? மன்னிக்க மாட்டான். அப்ப இன்னல்லாஹ யக்ஃபிரு துனூப ஜமீஆ, இணை வைப்பு உட்பட அனைத்து பாவங்களையும் அல்லாஹ் என்ன செய்வான்? மன்னிப்பான். அல்லாஹ்வினுடைய ரஹ்மத்தை விட்டும் நீங்கள் நிராசை அடையாதீர்கள். இன்னஹு ஹுவல் கஃபூருர் ரஹீம், அல்லாஹ் தஆலா மிக மன்னிப்பாளனாகவும் கருணை காட்டக்கூடியவனாகவும் இருக்கிறான். பல இடங்கள் அல்லாஹ் சொல்றான் கஃபூர் ரஹீம், கஃபூர் ரஹீம், கஃபூர் ரஹீம். நான் பார்க்கலையா? 100 கொலை செஞ்ச மனிதன் அல்லாஹு தாலா மன்னித்ததா அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். ஒரு விபச்சாரி, விபச்சாரினா ஒரு தடவை விபச்சாரம் செய்த பெண் அல்ல, சமூகத்தில் விபச்சாரி அவள். அப்படியான ஒரு பெண் நாய்க்கு நீர் போட்டியதற்காக வேண்டி அல்லாஹு தாலா அந்த பெண்ணை என்ன செய்தான்? மன்னித்தான். நாய்க்கு நீர் போட்டியதற்காக வேண்டி அந்த பெண்ணை அல்லாஹு தாலா மன்னித்தான். 100 கொலை செய்த ஒரு மனிதனை அல்லாஹு தாலா மன்னித்தான். அவ்வளவு இரக்கமானவன் அல்லாஹு தாலா. நாங்கள் பாவம் செய்யக்கூடியவர்கள் அல்லாஹ்விடம் என்ன செய்யணும்? இஸ்திக்ஃபார் செய்யணும், அல்லாஹ்விடம் தௌபா செய்யணும். இதைத்தான் அல்லாஹு தாலா என்ன செய்கிறான்? எதிர்பார்க்கிறார். எனவே அன்பிற்குரிய இஸ்லாமிய சகோதரர்களே, அல்லாஹு தாலாவின் நல்லடியார்களே, நாங்கள் பாவங்களில் ஈடுபடுகின்ற அடுத்த கணமே எங்களுடைய பாவங்களை நினைத்து அல்லாஹின் ரஹ்மத்தை நினைவு கூர்ந்து, அல்லாஹ் எங்களுக்கு செய்த அருள்களை நினைவு கூர்ந்து, இப்படியான அல்லாஹ்க்கு நான் மாறு செய்துட்டேனே, இப்படியான அல்லாஹுக்கு நான் பாவம் செய்துட்டேனே என்று நினைச்சு வருந்தி பாவ மன்னிப்பு தேடக்கூடியவர்கள் நாங்கள் மாற வேண்டும். இப்படியெல்லாம் தொடர்ந்து பாவ மன்னிப்பு பாவ மன்னிப்பு தேடி தேடி இருக்கிறோமே என்று சொல்லி பாவ மன்னிப்பை விட்டும் விலகி விடாமல், பாவம் செய்தால் மன்னிப்பு கேட்கணும், பாவம் செய்தால் மன்னிப்பு கேட்கணும், பாவம் செய்தால் மன்னிப்பு கேட்கணும். இதுக்கு இத்தனை தரம், ஒரு நாளைக்கு இத்தனை தரம் மன்னிப்பு கேட்கலாம், ஒரு நாளை ஒரு மாசத்துக்கு இத்தனை தரம் மன்னிப்பு கேட்கலாம், இதெல்லாம் எதுவுமே இல்லை. பாவம் செய்தால் மன்னிப்பு கேட்கணும், அல்லாஹ் மன்னிப்பான். அல்லாஹ் ரஹ்மத்தை விட்டும் நாங்கள் ஒரு பொழுதும் நிராசை அடைந்து விடக்கூடாது. பாவம் செய்யக்கூடிய மக்கள் உடனுக்குடனே அல்லாஹ்விடம் பாவ மன்னிப்பை பெறக்கூடிய மக்களாக நாம் அனைவரையும் அல்லாஹு தாலா ஆக்கி அருள்வான பிரார்த்தித்து முடித்துக் கொள்கிறேன். வாஹிரு தாவத்தி அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.